இன்னைக்கு ஆச்சி சமையல்ல பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு சூப்பரான ஒரு கார குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுலேயே வேக வச்ச முட்டை சேர்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு முட்டை குழம்பு ரெசிபின்னு கூட சொல்லலாம். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஆறு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு ஃபுல் பூண்டு சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பூண்டு நல்லா அந்த மாதிரி ப்ரௌனிஷாக வதங்கின பிறகு இருபத்தஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பெரிய லெமன் சைஸ் புளியை ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதிச்சு திக்காகி வரட்டும். குழம்பு நல்லா திக்காகி வந்துருச்சு. நான் இப்போ இது கூட ரெண்டு அவிச்ச முட்டை சேர்த்துருக்கேன். இது ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.